சொல்லி ஃபோன் அடிச்சு எடுக்க மாட்டான். சரி, எடுக்க முடியாது, எனக்கும் தெரியும், நம்ம எல்லாமே ஃபோன் யூஸ் பண்ணுறோம், அப்புறம் பண்ணலாம் இல்லை, அப்புறம் கேட்கலாம் இல்லை, அதுக்கு நடுவில் அவனுக்கு ஏதோ ஒன்று வந்துடும். ஆமாம், இது பெரும்பான்மையாக நடந்து கொண்டிருக்கிறது. களத்தில் இறங்கி மனுஷருடைய பிரச்சனைகளை நேரே சந்திக்கிற ஊழியர்கள் இதில் பெரிய விதத்தில் பாதிப்புக்குள்ளாவார்கள். கொஞ்சத்தில் நம்ப முடியாது. கர்த்தரை தான் நம்பணும், அவன் ஊழியக்காரன் நம்பணும்னு சொல்ல, ஏதோ நம்முடைய விசுவாசிகள் இருக்கிறாங்க, நம்முடைய ஆவிக்குரிய பிள்ளைகள் இருக்கிறாங்க, எவ்வளோ நம்ம செஞ்சிருப்போம் அவங்களுக்கு என்ற ஒரு ஆவிக்குரிய அன்பிலும் ஒரு உரிமையிலும் அவர்கள் தொடர்பு கொள்வார்கள். நான் மட்டும் இல்லை, இந்த ஸ்தானத்தில் இருக்க எல்லாருமே என்ன செய்வாங்க, நம்ம பிள்ளைகள் இருக்காங்க, அது கூட அவனுக்காக கேட்க மாட்டான், இன்னொரு விசுவாசிக்கு எது தேவைப்படும், பொருளாதாரங்களில் ஏதோ ஒரு தகவல் தேவைப்படும். அது ஃபோன் எடுக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு காரியம். நாபால்கள் என்று இருக்கிறது. இந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவனுடைய மனதை குளிர வைக்கிற பொழுது